மூணாறில் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கி சேதங்களை ஏற்படுத்தக்கூடிய காட்டுக்கொம்பன் படையப்பாவை கண்காணிக்க சிறப்பு சங்கத்தை நியமித்துள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
செத்துச்சு அந்த பஸ். பஸ் செத்துச்சு, பஸ் செத்துச்சு. ஏய், உட்காருங்கடா. சார், நீங்க உட்காருங்க சார். சார், நீங்க உட்காருங்க சார். உட்காருங்க சார்.
கடந்த சில தினங்களாகவே காட்டுக்கொம்பன் படையப்பா மூணார் பகுதியில் அதிகளவு தாக்குதலை நடத்தி வருகிறது. மூணார் மறையூர் சாலையில் வாகுவாரைக்கு அருகில்தான் இருசக்கர வாகன பயணிக்கு எதிராக தாக்குதல். இதற்கு பின்னால் வனத்துறை காட்டு யானையை கண்காணிக்க கூடுதல் சங்கத்தை நியமித்துள்ளது. யானையின் நடமாட்டம் சம்பந்தமாக சரியான விவரங்கள் கைமாறுவதற்கு வனத்துறையின் முயற்சி. படையப்பாவிற்கு மதம் பிடித்துள்ளதாகத்தான் மூணார் ஃபாரஸ்ட் ரேஞ்ச் ஆபீசர் தெரிவித்துள்ளது.
നിരീക്ഷണം ശക്തമാക്കുക, ഈ ആനയുടെ കൃത്യമായ ലൊക്കേഷൻ ജനങ്ങളെ അറിയിക്കുക. ഒരു ഹൈവേയിലോട്ട് ആന വരികയാണെങ്കിൽ അതിനെ ഓടിച്ചു വിടാനുള്ള സംവിധാനം ചെയ്യുക. അതാണ് നമുക്ക് ഇപ്പോൾ ചെയ്യാൻ പറ്റുന്നത്. ഇപ്പോൾ 5 പേരുണ്ടാവും. പിന്നെ അടിയന്തര ഘട്ടങ്ങളിൽ ഇവിടുന്ന് കൂടുതൽ ആളുകൾ വാഹനത്തിലവിടെ എത്തിച്ചേരും. ഇത് ഡ്രൈവ് ചെയ്യേണ്ട ഒരു സാഹചര്യം ഉണ്ടെങ്കിൽ മാത്രം, അല്ലെങ്കിൽ അപകടകരമായ ഇത് ലൈൻസിനൊക്കെ അടുത്തേക്ക് നീങ്ങുകയാണെങ്കിൽ മാത്രം കൂടുതൽ ആളുകൾ അവിടോട്ട് ചെല്ലും. ഇവിടെ ഇപ്പോൾ മസ്തിലാണെന്നാണ് വെറ്റിനറി ഡോക്ടർ അഭിപ്രായപ്പെട്ടത്. അത് തന്നെ ആയിരിക്കാം ഇതിന് കാരണം. അത് ഇന്നലെ അങ്ങനെയാണ് സംഭവിച്ചതെന്ന് തോന്നുന്നു. കാരണം നമ്മൾ ഇവിടുത്തെ ലോക്കൽസിനെല്ലാം കൃത്യമായിട്ട് മെസ്സേജുകൾ കിട്ടുന്നുണ്ട്. പക്ഷേ ഇങ്ങനെ വിനോദസഞ്ചാരികൾക്ക് ഇത് കിട്ടുന്നില്ല. അപ്പോൾ അവർക്ക് വഴിയിൽ എവിടെയെങ്കിലും വെച്ച് ഒന്നോ രണ്ടോ പോയിന്റിൽ ഈ ആനകളുടെ സാന്നിധ്യം ഉണ്ടെങ്കിൽ അത് ഈ എല്ലാ വാഹനങ്ങളിലും ഒരു മെസ്സേജ് കൊടുക്കാനുള്ളൊരു സംവിധാനം 2-3 ദിവസത്തിനുള്ളിൽ നമ്മൾ ആലോചിച്ചിട്ട് രൂപീകരിക്കും.
5 பேர் கொண்ட சங்கம்தான் இரவு பகலும் காட்டு யானையை கண்காணித்து வருவது. காட்டுக்கொம்பன் மூணார் உடுமலைப்பேட்டை மாநில நெடுஞ்சாலையில்தான் நிலை உறுதிப்படுத்தியுள்ளது. சில தினங்களுக்கு முன்பு யானை மதம் பிடித்தது என்று வனத்துறை உறுதி செய்திருந்தது. கடந்த வருடமும் யானை மதம் பிடித்த காலயளவில் வாகனங்களுக்கு நேராக தாக்குதல் நடத்தி வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. News bureau, Munnar.